உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்போது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். கன்னிராசியை சேர்ந்த அன்புறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த August மாதம் என்பது ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை. இந்த கன்னி ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்புறம் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய தொண்ணூற்றி ஐந்து சதவிகித நாட்கள் உங்களுக்கு லாபத்தையும் நன்மை நன்மைகளையும் தரக்கூடிய வகையிலே உங்கள் ராசிநாதன் இருக்கின்றார். மற்ற கிரகங்கள் எவ்வாறு நமக்கு இருந்தாலும் கூட நம்ம ராசிநாதன் எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்க போறாருங்கிறத வச்சு தான் நம்மளுடைய பலன்கள். நாம் ஸ்டெடியாக இருக்கிறோமா, நம்ம உடம்பு வலிமையாக இருக்கா, எவ்வளோ அடித்தாலும் தாங்க முடியுமா, எங்கேயாவது விழுந்தாலும் என்னால் ஸ்டெடியாக எழுந்திரிச்சு நிற்க முடியுமா, இதெல்லாம் நம்மளுடைய திறமை, நம்மளுடைய உடல் வலிமை. இதுதான் நம்ம ராசிநாதன். இந்த ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே நம்மளை யாரும் ஒன்றும் செய்து விட முடியாது. அதுபோல் இந்த ராசிநாதன் நம்மளுக்கு இப்போ பக்கபலமாக இருக்கார். நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய இடங்கள்ல அவர் இருந்துகிட்டு இருக்கிறார். அவருக்கு சாதகமாக அவரோடு பயணிக்கக்கூடிய கிரகங்களும் அவருக்கு ரொம்ப உதவி செய்து உங்களை வாழ்க்கையில உயர்த்தக்கூடிய வகையில் இந்த மாதத்தில் இருக்கிறாங்க.
பொதுவாக அந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்ன நினைச்சாலும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் எல்லாம் அமைஞ்சிருக்குது. ஆனால் ரெண்டு விஷயங்கள் தவிர என்னென்னா, வெளியூர் பயணங்கள் நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இந்த வெளியூர் பயணங்கள் மூலியமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது வெளியூர் பயணங்கள் மூலியமாக வீண் செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே மாதிரி ரெண்டாவது கடன். இப்போ நீங்கள் வாங்கி ஏதாவது தொழில் செய்யணுமாவோ அல்லது நீங்கள் எதற்காக உதவி செய்யணுன்ற நிலையிலோ நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த கடன் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமே ஒழிய உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது வீண் வெட்டி செலவாக மாறிடும். அந்த கைமாத்து வாங்குறது, கடன் வாங்குறதெல்லாம் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது. காரணம், ஆறாம் இடத்திலே சனி பகவான் வக்ரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அங்கிருந்து என்ன செய்றாருன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் பார்க்கிறார். இந்த கடன் வாங்கி உங்களுக்கு மனதளவிலே மன உளைச்சலை தர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு பார்த்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அதற்கடுத்து பத்தாம் பார்வையாக உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். மூணுமே நல்ல பார்வை இல்லை. அதனால எதிரிகள்கிட்ட கவனமா இருங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் உள்ளவர்களிடத்திலே பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். போக்குவரத்து விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நீங்கள் ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியில் போய்கிட்டு இருப்பீங்க, சம்பந்தமில்லாத ஒரு நபர், அதாவது நம்மளுக்கு அவருக்கு எந்த சொத்து தகராறு வாய்க்கா தகராறு கிடையாது. பஸ்ஸில் கூட போவீங்க, அந்த நேரத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்க ஒரு தேவையில்லாமல் உங்களோட பிரச்சனை பண்ணி அந்த பிரச்சனையை பெருசாக பெருசாக வெடித்து கொண்டு வந்துடுவாங்க. காவல் நிலையம் வரைக்கும் கூட போக வேண்டியிருக்கும், வழக்கில் வரைக்கும் சந்திக்க வேண்டி வரும். இப்படிப்பட்ட ஒரு கால நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கின்றது. இதுதான் மைனஸ். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். நம்ம இப்போ நீங்கள் நான் சொல்லலை, நீங்கள் கேட்கல, என்ன செய்வீங்க? நீங்கள் போகும்போது நீ யாரா வந்து பாடுறா பார்த்துரும்டா அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. சண்டை போட்டால் என்ன ஆகும்? நீங்கள் வம்பு வழக்குகளுக்கு வழக்குகளுக்கு நீங்கள் காவல்துறை காவல் நிலையம் போகணும், அங்கேருந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும், அவனா நம்மளா பார்த்துருவோம்னு சொல்லி வக்கீலை பார்க்கணும். அந்த வழக்கு பல வருஷங்களை இழுக்கும். இதுதான் இப்படி தான் வந்து வாழ்க்கையில் பல பேருக்கு பிரச்சனை உருவாகி இருக்கு. ஆனால் இப்போ நம்ம சொல்லிட்டோம்னா நீங்கள் கேட்டுட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? பக்கத்தில் உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டானாக்கா நம்ம சொன்னது டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். அப்போ நம்ம நீங்கள் என்ன செய்யணும்? டக்குன்னு அந்த இடத்துல எந்திரிச்சு, ஐயா நீங்கள் உட்காருங்க, நான் எந்திரிச்சு நின்றுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மன்னிச்சுக்கோங்க, அவன் போயிட்டே இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் விதண்டவாதம் பேசுனீங்கன்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க, அவன் தான் ஜெயிப்பான். இது வந்து நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இந்த பயண பிரச்சனை வந்து உதாரணத்திற்கு. இது மாதிரி பல இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். உங்களை எப்படியாவது வழக்குகளுக்குள்ள நீதித்துறையில் உள்ள அந்த ஒரு அங்கே உள்ள ஒரு தண்டிப்புகளுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு வகையில் உங்களை கொண்டு போயிடணும்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு கிரகம் அலைந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிஞ்சுக்கணும். ஆறாம் இடம் மிகுந்த மோசமான நிலையில வலிமை பெற்றிருக்கின்றது. அதனால் கவனம் தேவை. அதே போல் உங்களது பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளுக்கு, அதாவது ஆண்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் வாலிப பிள்ளைகளாக இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை எச்சரிக்கையாக இருக்கணும். தீய பழக்க வழக்கங்களுக்கு கெட்ட சவகாசங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பெண் பிள்ளைகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை ஏமாற்றி அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இந்த பெரிய ஆளுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு நீங்கள் நம்பி போனீங்கன்னா கடைசியில் அவன்கிட்ட இருக்கிறது ஓசி ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். அவன் ஓட்டிகிட்டு வந்த வண்டி ஓசி வண்டியாக தான் இருக்கும். பட்டு உள்ளே மாட்டின பின்னாடி வெளியே வர முடியாது. அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குது நேரம். வாலிப பிள்ளைகளுக்கு ரொம்ப எச்சரிக்கையான நேரம் இது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆம்பளை பசங்க பெண்கள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி நட்பு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த பையன் என்ன ஒன்று படிக்கிற பையலாக இருந்தால் இவ்வளோ நல்லா படிக்கிறேன், நம்மளாம் இப்படி திரியிற, இவன் மட்டும் படித்து பெரிய ஆளாக வர்றதுக்காடா, நாளைக்கு வந்து இவன் பெரிய ஆஃபீஸராக இருப்பேன், நம்ம ரோட்டில் திரிவோம், விடக்கூடாதான்ட்டு நம்மளை அவன் வழிக்கு கொண்டு வரக்கான வழியை பார்ப்பானுங்க. நீங்களும் அந்த பசையில் போயிடுவீங்க. அந்த படிக்கிற பஸ்லேயே கவனமாக இருங்க. வாலிப பிள்ளைகளாக இருந்தால் வாலிப பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, இப்போ உங்ககிட்ட தேவையில்லாத நண்பர்கள் வந்து சேருவாங்க. இதை சாப்பிட்றா சாப்பிட்டு பாடுறா, நல்லா இருக்கும்டா, டேஸ்ட்டாக இருக்கும்டா. உங்களை மனதை மாற்றி கெட்டவனாக மாற்றி சமூகத்திலே நீங்கள் ஒரு கேடு நிலைக்கு உங்களை கொண்டு செல்லக்கூடிய வகையிலே அவர்கள் மாறிவிடுவார்கள். ஆனால் அந்த கெடுத்தான் பாருங்க, அவன் உஷாராகவே இருப்பான் எப்பயும். அவன் அந்த டைம் பார்த்து ஓடிடுவான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கெட்ட பழக்கத்தில் இருக்கிறவன் என்ன செய்வான்னு சொன்னால், எப்பயும் முன்னெச்சரிக்கை ஆளா பக்கமும் சுற்றி பார்த்துட்டே இருப்பான். போலீஸ் வரானா, அவன் வரானா, இவன் வரானான்னு சொல்லி எச்சரிக்கையாக இருப்பான். அங்கே வர்றதை பார்த்தாலே இவன் இங்கேருந்து அழுவி போயிடுவான். ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு கெட்ட விஷயங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்போ தான் போய் முதல்ல போய் மாட்டியிருப்பீங்க, அவங்களோட பழகியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் தான் முழு பொறுப்பையும் வாங்கி நீங்கள் தான் போய் அதில் ஏ ஒன் அக்யூஸ்டாக மாறிடுவீங்க. தயவு செய்து இது கெட்ட நேரம். உங்களது பிள்ளைகளுக்கு தகப்பன்மார்கள் தாய்மார்கள் கொஞ்சம் கவனமாக பிள்ளைகளை பார்க்க வேண்டிய கட்டாயமான நேரம் இது. ஒழுக்கத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி கடன் வாங்கி எந்த காரியம் நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த நேரம் என்பது ரொம்ப முன் முக்கியமாக கன்னிராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை தரக்கூடிய ஒரு நேரம். ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்கிற நேரம் இதுதான். சுறுசுறுப்பாக ஓடிப்போய் எந்த வழியாக இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தரக்கூடிய கிரகம் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்கு செவ்வாய். சொத்துக்கள் வாங்குவது விற்பது சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப யோகம் இருக்குது. அதே மாதிரி எல்லா துறையிலையும் நீங்கள் கடின உழைப்பை கொடுத்து சம்பாதித்து சாதனையை படைக்கக்கூடிய வகையிலே ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலே கிரக அமைப்பு அமைஞ்சிருக்குது. ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அந்த வழியை மட்டும் தேர்ந்தெடுத்துட்டு போங்க. இதில் ஒரு பாதகமான விஷயத்தை நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதை மட்டும் கவனத்திலே வைக்காதீங்க. கவனத்தில் வைங்க. எப்படி உங்களை தூண்டினால் அவர்களை சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனத்தில் வைக்காதீங்க. ஜெயிப்பதற்குள்ள குறியை குறிக்கோளை மற்றும் எண்ணத்தை வைத்து கொண்டு நீங்கள் முன்னேற வேண்டும். இந்த கன்னிராசி சேர்ந்த ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நிச்சயமாக பல பாதகமான விஷயங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய மாதம் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். விதியை நாம் மதியால் வெல்ல முடியும். அதை வெல்வதற்காகத்தான் நீங்கள் ஆலோசனையை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் வெற்றி உறுதி என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.